Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவுமே ஆரோக்கியமான முடவாட்டுக்கால் சூப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கால் மாதிரியே இருக்கும். இது கொல்லிமலை அந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் தான் இது அதிகமாக கிடைக்கும். இது ரொம்பவுமே வந்து எல்லா நோய்க்குமே நல்லது. அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. இது நாலாயிரம் நோய்க்கு மருந்துன்னு சொல்கிறாங்க. இதற்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த கிழங்கோட தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோமோ அதை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம இதை ஃபஸ்ட்டு போட்டுடலாம். நான் அரை கிலோ அளவுக்கு இந்த கிழங்கு எடுத்திருந்தேன். அதனால் ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதித்து வரணும். அப்போ தான் இதோட எசன்ஸ் எல்லாத்துலேயும் இறங்கி நமக்கு நல்லா அதில் உள்ள சத்தெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதனால் ஹாஃப் அன் ஹவர் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டும். இது ஹார்ட் பேஷண்ட்டு, சுகர் பேஷண்ட் எல்லாத்துக்குமே ரொம்பவுமே நல்லது. எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா நாட்டு மருந்து கடைகளில் இது பவுடராக கூட கிடைக்கிது. அதையும் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பண்ணிவிட்டு மல்லி இலை தூவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் வயசானவங்க, பெரியவங்க, கால் வலி உள்ளவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே இது எஃபெக்டிவாக இருக்குது. எல்லாருமே இதை எடுத்துக்கிறலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.